யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் தோட்டக்கிணற்றிலிருந்து அண்மையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மரணம் தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு எதிராக தண்டனை வழங்க வேண்டும் என தெரிவித்து புத்தூர் பகுதியில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் குறித்த யுவதியின் சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் பிரதேச மக்கள் இவ்வாறு கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். இன்று காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை இந்த போராட்டம் நடைபெற்றது. உயிரிழந்த அமிர்தலிங்கம் மைத்திலி என்ற யுவதியின் பெற்றோர்களும் பிரதேச மக்களும் மகளிர் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். மைதிலிக்கு ஏற்பட்ட நிலைமை ஏனைய யுவதிகளுக்கும் ஏற்படக்கூடாது முதலிய வாசகங்களை தாங்கிய சுலோகங்களை அவர்கள் ஏந்தியிருந்தனர்.
ஒரு மூன்றரை மணி பிறகு தான் பொடி மேலே மிதந்து வந்தது. அதன் பிறகு வந்து போலீஸ் யார் நீதவானை வந்து பெருமறையம் இருந்து நீதவானால் எடுத்து வெளியில் எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் போன போது மறுநாள் காலையில் அங்கே போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டது. போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட போது டாக்டர் அந்த அவர் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட டாக்டர் அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொல்லியிருக்கார், இது முதல் முறையாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் இது கொலையா தற்கொலையாண்டு சொல்லி தனக்கு நிர்ணயிக்கலான்னு சொல்லி சொன்னார்.
பல பேரால பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு குற்றுயிராகத்தான் அவ கிணத்துக்குள்ளே போட்டிருக்காங்க. நீச்சல் தெரிஞ்ச பிள்ளையா தாய்ப்பான்னு சொல்றார். நீச்சல் தெரிஞ்ச பிள்ளை, ஆனா தான் அவ தப்பி இருப்பா, ஆனா நீந்தவே இல்லாத மாதிரி அவ அவளத்துக்கு வன்முறை செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் இனி வேண்டாம்.
இதேவேளை இந்த யுவதியின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிவதற்குரிய பிரேத பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. யுவதியின் உடலில் காயங்கள் காணப்படுவதுடன் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமைக்கான அடையாளங்களும் இருந்ததாக யாழ் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.